ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பச்சைப்பயிறு உளுந்தங்கஞ்சி தாங்க பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம்ல ஸ்கூல் விட்டு வரும்போது டீ காஃபி எல்லாம் கொடுக்காம இந்த மாதிரி பச்சைப்பயிறு உளுந்து சேர்த்து கஞ்சி வச்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானது கூட. வெயிட் லாஸ் பண்றவங்களும் இந்த கஞ்சியை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்குமே நீங்க அடிக்கடி இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நல்ல டேஸ்டியான இந்த பச்சை பயிர் உளுந்தங்கஞ்சியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் கடாயில பச்சை பயிரை வறுத்து எடுத்துக்கலாங்க. வெறும் கடாயில அரைக்கப் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. பச்சை பயிரோட நிறமும் லைட்டா மாறணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்ப மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் பச்சை பயிரை நல்லா வறுத்துட்டேன். இப்ப பச்சை பயிரோட நிறம் எல்லாம் பாருங்க நல்லா மாறி இருக்கு, நல்லா வாசமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வறுத்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற பச்சை பயிரை வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கிறேன். இப்ப அதே கடாயில அரைக்கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் உளுந்தோட நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். நான் வெள்ளை உளுந்து சேர்த்திருக்கேன், நீங்க கருப்பு உளுந்து யூஸ் பண்ணி கூட ரெடி பண்ணிக்கலாம். இப்ப உளுந்தோட நிறமும் நல்லா மாறிடுச்சு பாருங்க. மீடியம் ஃபிளேம்லயே நல்லா பொறுமையா வறுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, உளுந்தையும் நல்லா இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறம் இதையும் நம்ம பச்சை பயிரோடவே சேர்த்து வச்சிடலாம். இப்ப அதே கடாயில 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. நான் பச்சரிசி சேர்த்திருக்கேன், நீங்க வேணும்னா கருப்பு கவுனி அரிசியோ இல்ல தெனை அந்த மாதிரி மில்லட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோடவே 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. அரிசியும் நமக்கு நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்ப பாருங்க, அரிசியோட நிறமும் நல்லா மாறிடுச்சு, அரிசி நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்கிற அரிசி ஏலக்காவையும் நம்ம பருப்போடவே சேர்த்துக்கலாம். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம பருப்பெல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்லா நைஸா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, நல்லா நைஸா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்ச பொடியை ஜல்லடையில நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். திப்பி திப்பியா இல்லாம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப நான் சலிச்சுட்டேன். இந்த மாதிரி குருணை குருணையா இருக்கிறத மறுபடியும் மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப நான் மறுபடியும் பவுடர் பண்ணி எடுத்து நல்லா சலிச்சுக்கிறேன். பாருங்க, கொஞ்சமா மட்டும் நமக்கு திப்பி மிச்சம் ஆயிருக்கு. இது அப்படியே நம்ம சட்னிக்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பவுடரை நல்லா கலந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கண்ணாடி ஜார்ல நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. கண்ணாடி ஜார்லயோ இல்ல ஏர்டைட் கண்டெய்னர்லயோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இதை அப்படியே இந்த ஜாருக்கு மாத்தி வச்சுக்கிறேன். இப்போ நான் ஜாருக்கு மாத்தி வச்சுட்டேன். இதை ஒரு மாசம் அளவுக்கு நீங்க வெளியவே வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மீடியம் ஃபிளேம்ல வச்சு பருப்புகளை வறுத்துக்கோங்க, நமக்கு வண்டு விழுகாம இருக்கும். இப்ப நம்ம கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சின்னதா ஒரு பவுல்ல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்ச பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். நான் கஞ்சியை இன்னைக்கு ஸ்வீட்டாக தான் ரெடி பண்ணிக்க போறேன். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வெயிட் லாஸ்ல இருக்கீங்கன்னா லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்து நீங்கள் கஞ்சி ரெடி பண்ணிக்கோங்க. பாத்திரத்தில் அரைக்கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்த வெல்லத்தை நல்லா முழுமையாக கரைச்சிட்டேன். இது இருக்கட்டும். இப்போ நம்ம கஞ்சி ரெடி பண்ணுறதுக்காக பேனில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடானோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மிக்ஸை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட கலந்து விட நல்லா கெட்டியாகி நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். நம்ம பருப்பு அரிசி எல்லாம் சேர்த்துருக்கிறனால நல்லா வெந்துடும். நம்ம கூழ் மாதிரி ரெடியாகி வரும். இப்போ பாருங்க, நல்லா கலந்து கலந்து விட்டுக்கிறேன். நல்லா திக்காக இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா கருப்பட்டி கூட கரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மறுபடியும் நல்லா கொதி வந்து திக்காகும். நமக்கு ஒரு கூல் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா கலந்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதுலேயே அரைக்கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தேங்காய் பால் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2ல இருந்து 3 செகண்ட் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ அப்படியே ஸ்டவ்வை அணைச்சிட்டு இதோடவே துருவின தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டி அண்ட் ஈஸியான பச்சை பயிறு உளுந்தங்கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இதில் துருவின நட்ஸ் கூட சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வாரத்தில் 2 இல்லை 3 நாள் கண்டிப்பாக இதை வந்து தவறாமல் செஞ்சு குடிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்கள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.